தனியா Chutney செய்யறதுக்கு அரை அழாக்கு பார்த்துக்கோங்க தனியா. இதை நம்ம ஃபஸ்ட்டு ட்ரையாக வறுத்துக்கலாம். எண்ணெய்லாம் எதுவுமே விடாமல் ட்ரையாக வறுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது நல்லா அரைப்படும். இல்லைனா வந்து அரைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா நம்ம வறுத்துட்டோன்னா சூப்பராக அரைஞ்சிரும். இது நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டோம். ஆறு ஏழு எட்டு மிளகா. அதுக்கப்புறம் கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் விட்டு வறுபடுறதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அரைக்கும் போது ட்ரையாக இருக்கிறத ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அப்புறம் எண்ணெய் போட்டு வறுத்ததெல்லாம் செகண்ட் ரவுண்டில் போட்டு மொத்தமாக அரைச்சிக்கலாம். ஈஸியாக அரைப்படும் அப்போ தான். இந்த மாதிரி உளுத்தம்பருப்பு கலர் ப்ரௌனாக சேஞ்ச் ஆகும். அந்த டைம் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகும். அப்போ நம்ம தனியாக எடுத்து வேறு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கடலைப்பருப்பு இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு ஸ்பூன். ஆனால் என்ன, இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வரும்போது சட்டுன்னு எடுத்துடணும். இல்லைன்னா தீஞ்சிருச்சுன்னா வேறு டேஸ்ட் மாறிடும். புளி இந்த சைஸ் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இப்படி நீங்கள் இப்படி ரோல் பண்ணிங்கன்னா இந்த சின்ன நெல்லிக்காய் இருக்கும்ல, அந்த அளவுக்கு தான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எடுத்துடலாம். இதை இந்த அளவு வந்த உடனே நம்ம வந்து அடுத்தது நம்ம ட்ரையாக இது எண்ணெய்லாம் ஊற்றி வறுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்து அரைச்சிடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இங்கே பாருங்கள், நான் கிட்ட க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், வந்து அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுருவோம். அல்வா பதத்துக்கு இந்த மாதிரி திரண்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து காரம் புளிப்பு உங்களுக்கு வேணும்னா இன்னும் தூக்கலாக போடலாம். காரத்தை விட நீங்கள் புளிப்பு போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எண்ணெய் லைட்டாக வருது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். அரை அழாக்கு தனியா இந்த அளவுக்கு Chutney நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய.